லட்சுமி, இந்த கல்யாணம் வேண்டாம்னு என்ன தடுத்த உன்னை மீறி செஞ்சதுக்கு எனக்கு கை மேல பலன் கிடைச்சு போச்சுமா. ஆமா லட்சுமி, இந்த பழி வாங்குறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாருமா. இனி என் வாழ்க்கை என்ன ஆகும் போது எனக்கே புரியல.
எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதை விட நான் மலடியாவே இருந்திருக்க கூடாதான்னு என்ன நானே நொந்துக்கிறேன். அவன் என்ன ஏமாத்தி நாடகம் ஆடினதை கூட நான் பெருசா நினைக்கல. உன்னை போல ஒரு மாணிக்கத்தை மதிக்காம அதை தூக்கி குப்பையில எறிஞ்சுட்டானே பாவி. அவன் எனக்கு பிள்ளையும் இல்ல, நான் அவனுக்கு தாயும் இல்ல. அவன் அந்த வீட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டேன்.
வேண்டாத்த, நெருப்ப நெருப்பால் அணைக்க முடியாது. அவர் ஏற்கனவே என் மேல வெறுப்பா இருக்காரு. இப்ப நீங்க அவரை ஏதாவது சொன்னீங்கன்னா விளைவு விபரீதமான ஆள் ஆகலாம். கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, அவர் திருத்தி என்னை ஏத்துக்க செய்ய முடியும்.
முடியாதுமா. உன் தாலி கயிற்றுல தடவன மஞ்சள் ஈரம் காயறதுக்குள்ள உன்னை விட்டுட்டு போன அந்த அயோக்கியனை எப்படிமா திருத்த முடியும்?
நம்பிக்கை இருக்கத்த, முயற்சி பண்ற. முடியல உங்க உதவியை நாடுறேன். அது வரைக்கும் இதை நீங்க கண்டுக்காதீங்க.
யாருதான் அந்த நாய்? கல்யாணத்துக்கு ஆட வந்தாங்களே அவங்க இங்கேயா தங்கி இருக்காங்க?
ஆமாங்க, காலையில நானே உங்களை சந்திச்சு சொல்லிட்டு ஊருக்கு போலான்னு இருந்தேன். என் அதிர்ஷ்டம் நீங்களே வந்துட்டீங்க.
அப்படியா?
ஆமா, உங்க கல்யாணத்தை நடனமாடி பாராட்ட பெறணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் துரதிருஷ்டம், உங்க மனைவிக்கு என் ஆட்டம் பிடிக்கல.
அவளை பத்தி பேசாத.
மன்னிக்கணும், உங்க மனநிலை புரியாம பேசிட்டேன். குளிர் அதிகமா இருக்கே, உள்ள வாங்க. இது உங்க வீடு, ஏன் தயங்குறீங்க? வாங்க வாங்க.
முதலிரவிலேயே மனைவியை விட்டுட்டு நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த நாயை மறந்து அமைதியா இருக்கணும் தான் இங்க வந்த.
ஓஹோ, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன். இது வர
தங்கச்சி, ஏன் அதை எடுத்துட்டு போற?
மாப்பிள்ளை வந்திருக்காரு, வந்து பார்.
மாப்பிள்ளையா?
ஏன் தள்ளி நிக்கிற? ஏன் தள்ளி நிக்கிற?
இதெல்லாம் ஒரு நாள் உறவுதானே.
ஏன் அப்படி சொல்ற?
என்ன இருந்தாலும் நான் காலையில ஊருக்கு போக வேண்டியதுதானே.
இல்ல, இனிமே நீ நிரந்தரமா இங்கதான் இருக்கணும். ஏன் சிரிக்கிற?
மது தீர்ந்ததும் புட்டியை தூக்கி எறிஞ்சிட்டீங்க. உங்க மயக்கம் தீர்ந்ததும்
உன்னையும் தூக்கி எறிஞ்சிருவேன்னு பயப்படுறியா? இப்ப சொல்றேன், இன்னிலிருந்து நீதான் என் மனைவி. My word is word.
நன்றி. அந்த உரிமைக்கு அன்பளிப்பா
வேண்டிய பணத்தை நாளைக்கே கொண்டு வந்து கொட்டுறேன், எடுத்துக்க.
பணம் வரும் போகும், நிரந்தரமா இருக்கு.
என்ன வேணுமோ எழுதி தரேன்.
சபாஷ் தங்கச்சி, சபாஷ்.
வேற யாரும் இல்ல, அண்ணன் தான். என்னங்க இது?
ராமு, பசிக்குது, சீக்கிரம் கொண்டாரா.
இதை வந்துட்டாங்க. எடுத்துட்டு போங்க, பயப்படாதீங்க, சீக்கிரம் எடுத்துட்டு போங்க. இங்க சூடு ஆறுது, அங்க சூடு ஏறுது.
உன்னை யாரடி கொண்டு வர சொன்னது? ராமு, ராமு.
அவன் தாங்க சொன்னா.
ஓஹோ, அவனுக்கு நீ அசிஸ்டண்டா?
அப்படி சொல்லாதீங்க, கணவனுக்கு மனைவி தாங்க பரிமாறணும்.
நான் உன்னை மனைவியா மதிக்கல.
வேண்டாங்க, வேலைக்காரியா பணிவிட செய்யறதுக்காவது உரிமை கொடுங்க.
முடியாது. நான் கொடுக்கிற தண்டனை அனுபவிக்கிற உரிமை ஒண்ணுதான் உனக்கு இந்த வீட்டுல உண்டு.
அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். இப்ப நான் சாப்பிடுங்க.
மாட்டேன். விஷத்தையே விரும்பி சாப்பிட்டாலும் சாப்பிடுவதே தவிர உன் கைப்பட்டதே கை தொடாது.
ஐயா,
ஒரு கமான் சொல்லு.
ஒரு சின்ன வேண்டுகோளுங்க ஐயா. என் குறைய தீர்த்து வைப்பீங்களா?
உனக்காக நான் எது வேணா செய்வேன், சொல்லு.
பாருங்க, அந்த விஜயா அம்மா சோறு திங்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிடாம என் வீட்டுக்காரங்க என்னை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டாங்க.
Very good. கணவன் மனைவி அப்படித்தான் இருக்கும்.
ஐயா, நீங்களும் அப்படியே இருக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. அந்த குறைய தீர்த்து வைங்க ஐயா.
ராமு, அதுதான் உனக்கு எனக்கு முக்கியம். நீ வாழ்க்கை நடத்துறதுக்காக கட்டிக்கிட்ட, நான் வஞ்ச தீர்த்துக்கிறதுக்காக கட்டிக்கிட்டேன். இத பாரு, இனிமே அவனை பத்தி பேசாத. கமான் குயிக், ஷூஸ கொண்டா. கமான்.
அம்மா, குறிப்பறிஞ்சு நீங்க நடக்கிறீங்க, அது அவருக்கு புரிய மாட்டேங்குதே. தைரியமா முயற்சி பண்ணி பாருங்க. என்னால முடிஞ்சா நான் சொல்லிட்டேம்மா.
மறுபடியும் ஏன் வந்த? இதை விட கேவலமா தான் நான் உன்னை மதிக்கிறேன். போகலையே. ஏய், நான் சொன்னது காதுல விழல? போகலையே.
இவ்வளவு பணத்தை எடுத்துட்டு எங்க புறப்பட்டீங்க?
அதை கேட்க நீங்க, இது உங்க அப்பா வீட்டு பணம் இல்ல, ஏன் பணம். இதை எடுத்துட்டு நான் எங்க வேணாலும் போவேன். வழி விடு.
உங்களை போக விட மாட்டேன்.
ஏய், you get away from me. ஏய், குடுவாத, கொடுக்க மாட்டேன். தரப்போறியா இல்லையா? தரமாட்டேன். என்ன செய்யறப்பா? ஏய், குடுவாத, கொடுக்க மாட்டேன். என்ன செய்யறப்பா?
வேணாங்க, வேண்டாம். நான் சொல்றதை கேளுங்க. என்ன என்ன வேணும்னாலும் செய்யுங்க, அதை ஒண்ணும் செய்யாதீங்க.
முடியாது. என்ன அவமானப்படுத்தின அந்த மாட்டை சுட்டு பொசுக்காம விட மாட்டேன். விலகுடி.
நான் சொல்றதை கேளுங்க.
உன் கருத்துல தாலி விழுந்ததுமே இந்த குழந்தை வீட்டை விட்டு விரட்டி இருக்கணும். அப்ப தப்பு பண்ணிட்டேன். இப்ப விட மாட்டேன்.
வேண்டாங்க, அந்த பெட்டி தானே வேணும், நான் வாங்கி தரேன். லட்சுமி, அதை புரிஞ்சு.
விலகி அந்த பக்கம். அதை எப்படி வாங்குற பாரு.
ஆத்திரப்படாதீங்க, தயவு செய்து ஆத்திரப்படாதீங்க. ஏ லட்சுமி, எங்களுக்குள்ள இருக்கிற மனக்கசப்ப மேல வளர்த்து என்ன கற்கலங்க வச்சு வேடிக்கை பார்க்க விரும்புறேன். சொல்லு, பெட்டியை கொடு கொடு லட்சுமி.
இந்தாங்க, என் மேல உள்ள பாசத்தால இந்த வாயில்லா ஜீவன் தவறு பண்ணிடுச்சு, மன்னிச்சிருங்க.
முடியாது. இனிமே ஒரு நிமிஷம் கூட இது இந்த வீட்டுல இருக்க கூடாது. வெளியே போ.
வேண்டாங்க, என்ன விட்டா இதுக்கு ஆதரவே கிடையாதுங்க. வேற எங்க போகும்? இனிமே உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம நான் பாத்துக்கிறேன்.
ஆல்ரைட், ஒரே வார்த்தை, நான் திரும்பி வரும்போது அது இங்க இருக்கக்கூடாது. இருந்தது உயிரோடு இருக்காது. மறுபடியும் சொல்றேன், இது உயிரோட இருக்காது. My word is word.
இது வரைக்கும் நாம கூட சகோதரிகளா இருந்தோம். இப்ப நான் ஒருத்தருக்கு மனைவி ஆயிட்டேன். மனைவிக்கு கணவன் தான் தெய்வம். அந்த தெய்வம் உன்னை வெளியே போக சொல்லி காட்டுல இருக்கு. அதனாலதான் சொல்றேன், நீ நம்ம கிராமத்துல போயிருந்துக்கோ. காலம் வரும், ஒன்னா சேர்த்துக்குவோம். லட்சுமி,
விஜயா, விஜயா, சொல்லுமா, இப்பவாவது சொல்லு. இன்னும் நான் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணுமா? விஜயா.
வருக வருக தலைவா, இரவில் உறவு தரவா. வருக வருக தலைவா, இரவில் உறவு தரவா. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் முத்தம் பதிக்கவா. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் முத்தம் பதிக்கவா. வருக வருக தலைவா, இரவில் உறவு தரவா. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் முத்தம் பதிக்கவா.
மூடிய மாங்கனி வந்துக்கு தானையா, என் மோகன செவ்விதழ் மந்திரம் கேளையா. மூடிய மாங்கனி வந்துக்கு தானையா, என் மோகன செவ்விதழ் மந்திரம் கேளையா. சந்திர பூங்கண்ணோ அதில் இந்திரன் தேன்கிண்ணோ, சந்திர பூங்கண்ணோ அதில் இந்திரன் தேன்கிண்ணோ. சம்பவமே இல்லை இந்த மங்கையிடம் இன்னும். எத்தனை மன்னர் வந்தார் அவரை ஏற்கவில்லை இன்னும். வருக வருக தலைவா, இரவில் உறவு தரவா, பட்டம் படாமல் தொட்டும் தொடாமல் முத்தம் பதிக்கவா. பார்ப்பது மேனியில் பாதியை தானையா, என் காதலை ஏற்ற பின் மீதியை பாதையா. பார்ப்பது மேனியில் பாதியை தானையா, என் காதலை ஏற்ற பின் மீதியை பாதையா. கட்டிலும் இங்குண்டு ஒரு மெத்தையும் அங்குண்டு, கட்டிலும் இங்குண்டு ஒரு மெத்தையும் அங்குண்டு. கொட்டிய தேன் கொண்டு தர சித்திரம் நான் உண்டு. பாவையர் உலகில் பல பேருண்டு, என் போல் எவருண்டு? வருக வருக தலைவா, இரவில் உறவு தரவா, பட்டம் படாமல் தொட்டும் தொடாமல் முத்தம் பதிக்கவா. பட்டம் படாமல் தொட்டும் தொடாமல் முத்தம் பதிக்கவா.